Taste Daily. Taste the Daily.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணத்தில் ஏழாவது நாளாக பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதியில் கடைவீதி பகுதியில் திரண்டிருக்கும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy திமுகவின் அவலங்களை நாட்டு மக்களுக்கு எடுத்துரைக்க இருக்கிறார். மக்கள் முன்பு உரை நிகழ்த்துவதற்காக அவர் வருகை தரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். ஜெயக்குமார், வணக்கம். கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் செய்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணத்தினுடைய ஏழாவது நாளாக பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதி கடைவீதி பகுதியில் திரண்டிருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் எழுச்சி உரை ஆற்றவிருக்கிறார். குறிப்பாக பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய இந்த மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய இலுப்பை இரா தமிழ்ச்செல்வனுடைய தலைமையிலே உற்சாக வரவேற்பு அளிப்பதற்காக ஏராளமான தொண்டர்கள், பல்லாயிரக்கணக்கான பெண்கள், பொதுமக்கள் இங்கே குழுமி இருக்கிறார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் அமைச்சர்கள், அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கழகத்துடைய முக்கிய நிர்வாகிகள் பல பேர் இங்கு குவிந்திருக்கிறார்கள். திரண்டிருக்கக்கூடிய இந்த பொதுமக்கள் மத்தியிலே ஆளுகிற திமுக அரசினுடைய அவலங்களை, குறிப்பாக மக்கள் விரோத போக்கை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் உரையாக பேசவிருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே குன்னம் சட்டமன்ற தொகுதியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் ஏராளமான திட்டங்கள். அந்த திட்டங்களிலே மக்கள் பயனடைந்திருக்கக்கூடிய சில திட்டங்களை சொல்லுகிறேன். வேப்பூரில் பாரதிதாசன் பல்கலைக்கழக உறுப்பு கலைக்கல்லூரி, பெண்கள் கலைக்கல்லூரி கொண்டு வரப்பட்டது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே. இந்த பல்கலைக்கழகங்களையும் கல்லூரிகளையும் திறந்து அந்த ஏழை எளிய மாணவர்கள், விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கல்வி பெறவும் அவர்கள் வேலைவாய்ப்பு பெறவும் பல்வேறு நிலைகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உறுதி உறுதுணையாக இருந்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். அதே போன்று ஆலந்தூர் ஒன்றியத்தில் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் மருதை ஆற்றின் குறுக்கே நூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே கொட்டரையில் மிகப்பெரிய நீர்த்தேக்கம் விவசாயிகளுடைய நலன் கருதி அமைக்கப்பட்டது. இந்த நீர்த்தேக்கம் என்பது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான், குறிப்பாக சோழ பேரரசுக்கு பிறகு, மூவேந்தர்களுக்கு பிறகு இது மூன்று நீர்த்தேக்கங்களை, குடிமராமத்து பணிகளை முறையாக நீர் ஆதாரங்களை வளப்படுத்தியது அதிமுக அரசு. மக்கள் மனதிலே நீங்காத இடம் பிடித்திருக்கக்கூடிய புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மாவாக இருக்கட்டும், அவர்களை தொடர்ந்து கழகத்தினுடைய அம்மாவுடைய ஆட்சியை நடத்திய புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்களாக இருக்கட்டும், மக்களுக்காக குடிமராமத்து நாயகனாக பல்வேறு ஏரிகளை, ஆறுகளை தூர்வாரி ஆழப்படுத்தி நீர் தேக்கி விவசாயிகளுடைய பயன்பாட்டிற்காக, விவசாயத்தை தெளிவுபடுத்தியதற்காக பசுமை புரட்சியின் நாயகனாக திகழ்ந்தார் என்றால் அது மிகையாகாது. அதே போன்று வேப்பூர் ஒன்றியத்திலே கழனி வாசலிலே குறைந்த காற்றழுத்த குறைந்தழுத்த மின்சாரத்தை சீரமைக்க முப்பத்தி ஆறு கிலோவாட் துணை மின் நிலையம் அமைக்கப்பட்டது. குறிப்பாக திமுக ஆட்சியிலே தொடர் மின்வெட்டு, மும்முனை மின்சாரம் இல்லாமல் விவசாயிகளுடைய வேதனை, இப்படி மின்சாரம் இல்லாமல் தொடர்ந்து வேதனை உற்று வந்த அந்த காலகட்டத்திலே அனைவருக்கும் மும்முனை மின்சாரம் வழங்கவும் மின்வெட்டை தவிர்க்கவும் மின்மிகை மாநிலமாக அதிமுக அரசு மாற்றி காட்டியது. முப்பத்தி ஆறு கேவி துணை மின் நிலையம் அமைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. வேப்பூர் ஒன்றியம் வெள்ளாற்றின் குறுக்கே முறையே கீழ்குடி கூழுக்குடிக்காடு அகரம் தீகூரில் நிலத்தடி நீர்மட்டம் உயர பத்து கோடி ரூபாயில் இரண்டு தடுப்பணைகளை கட்டிக் கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த தடுப்பணைகள் மூலமாகத்தான் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த முடியும். அந்த எழுச்சியை நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு இங்கே குவிந்திருக்கக்கூடியவர்கள், சாலையினுடைய இரு மருங்கிலும் இருக்கக்கூடியவர்கள், பல்லாயிரக்கணக்கான பெண்கள் தங்களுடைய இரண்டு விரல்களை இரட்டை இலை சின்னம்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றியடையும் என்று உயர்த்தி காண்பித்து பொதுச் செயலாளருக்கு அவர் வரக்கூடிய வாகனத்திலே மலர் இதழ்களை தூவுவதற்காக ஏராளமான பெண்கள் இங்கே குவிந்திருக்கிறார்கள். அதிமுக பொதுச் செயலாளருடைய அவருடைய புகைப்படம், அதே போன்ற புரட்சித் தலைவி அம்மா இதய தெய்வம் எம்ஜிஆர் உடைய திருவுருவப்படம் பொருத்திய அவருடைய டீஷர்ட்டை அணிந்து கொண்டு அவர்கள் வரக்கூடிய அந்த நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கான இயக்கம், ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய மாபெரும் இயக்கம் என்பதை இன்றைக்கு இந்த காட்சிகள் மூலமாக அந்த மக்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பகுதியிலே ராட்சத மாலை ஒன்று ரோஜா மாலையாக கிரேன் மூலமாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் edappadi k palanisamy அவர்களுக்கு அணிவிப்பதற்காக நின்று கொண்டிருக்கிறது. பிரம்மாண்டமான முறையில் அந்த மாலை அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் edappadi k palanisamy அவருடைய அந்த அதாவது மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணம் என்று பொறிக்கப்பட்ட ராட்சத பலூன் பறக்க விடப்பட்டிருக்கிறது. சாலையினுடைய இரு மரங்கிலும் விவசாயிகளுடைய காவலரே வருக, இருபத்தி ஆறு முதலமைச்சரே வருக, தமிழகத்தை காப்பவரே வருக, குடிமராமத்து நாயகனே வருக என்று கட்டவுட்டுகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. ஏராளமான பெண்கள் தங்களுடைய கையிலே இரட்டை இலை சின்னத்தை பொருத்திய பதாகைகளை கையில் ஏந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுகவுடைய ஆட்சி என்பதை இந்த எழுச்சி மூலமாக நாம் அறிய முடிகிறது. குன்னம் சட்டமன்ற தொகுதியை பொருத்தப்பட பொறுத்தவரைக்கு நிறைவேற்ற வேண்டிய திட்டங்கள் இந்த மக்கள் மத்தியிலே ஏராளமான திட்டங்கள் இருக்கின்றன. செந்துறையிலே ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெறும் வகையில் அரசு கலைக்கல்லூரி கல்லூரி கொண்டு வர வேண்டும் என்பது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் அதை செய்து கொடுப்பார். செந்துறையில் முந்திரி கொள்முதல் நிலையம், முந்திரி பதப்படுத்த தொழிற்சாலை அமைத்திட வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். நேற்றைய தினமும் இன்று காலையிலும் கூட அரியலூரில் நடைபெற்ற விவசாய சங்கங்களுடைய பிரதிநிதிகளுடைய ஆலோசனை கூட்டத்திலே அந்த முந்திரி உடைப்பதற்கு மானிய விலையில இயந்திரம் தரப்படும், முந்திரி தொழிற்சாலைகள் உருவாக்கப்படும் என்பதை அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். செய்து கொடுக்கப்படும் என்பதை வாக்குறுதியாக அளித்திருக்கிறார்கள். குன்னத்திலே ஆரம்ப சுகாதார நிலையம் இருபத்தி நான்கு மணி நேரமும் மகப்பேறு சிகிச்சை மையமாக மாற்றி தரம் உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அது செய்து கொடுக்கப்படும் என்று ஒரு நிலை இருக்கிறது. அதிமுக ஆட்சி அரியணை ஏறியதும் கட்டாயமாக புரட்சி தமிழர் மக்களுடைய ஒரு நலனுக்காக சிகிச்சை அளிப்பதற்காக அதை செய்து கொடுப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று பெரம்பலூர் மாவட்ட அரசு மருத்துவமனை கல்லூரிகள் இணைய இணையான ஒரு மருத்துவமனையுடைய தரத்தை உயர்த்த வேண்டும் என்கிற ஒரு இருபது இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே ஐந்து மாடி கட்டிடம், எம்ஆர்ஐ ஸ்கேன் ஐந்து கோடியில் மகப்பேறு தீவிர சிகிச்சை பிரிவு அதிமுக ஆட்சி காலத்தில் அமைத்துக் கொடுக்கப்பட்டிருக்கு. குறும்பாலூரிலே பாரதிதாசன் பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரி ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெறும் வகையிலே அரசு கல்லூரியாக மாற்றி கொடுக்கப்பட்டது. அதே போன்று வேப்பந்தட்டை விசுக்குடியில் முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே விசுக்குடி அணை கட்டி முடிக்கப்பட்டு விவசாயிகளுடைய பயனுக்காக அளிக்கப்பட்டது. குன்னம் வட்டத்தை இரண்டாக பிரித்து ஆலந்தூர் என்ற புதிய வருவாய் வட்டத்தை உருவாக்கி கொடுத்தது அதிமுக அரசு. ஆலந்தூர் ஒன்றிய மருதடியில் ஏழை எளிய மாணவர்கள் தொழிற்கல்வி பெறும் வகையில் அரசு தொழில் பயிற்சி நிலையத்தை கொண்டு வந்தது அதிமுக அரசு. பெரம்பலூர் ஒன்றியத்தில் ஏழை எளிய தொழிலாளர்கள் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் சுகாதார வசதி பெற எளம்பாலூர் எத்தனை ஆரம்ப சுகாதார நிலையத்தை அமைத்துக் கொடுத்தது அதிமுக அரசு. பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தளவிற்கு மருத்துவக் கல்லூரி அமைய அரசாணையை வெளியிட்டு அதற்கு முதல்வர் நியமிக்கப்பட்டு நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கக்கூடியதை எடப்பாடியார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி அமைத்தவுடன் அந்த மருத்துவக் கல்லூரி அமைக்க வேண்டும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பையும் கோரிக்கையும் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். விவசாயிகள் நலன் கருதி பத்தாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் வகையிலே மலையாளப்பட்டி அருகில் பச்சைமலை செம்மலை இணைய பகுதியில் சின்னமுற்றூர் அணை கட்ட அமைக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் அதிமுக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அரியணை ஏறுகிற பொழுது கட்டாயமாக செய்து கொடுக்கும் என்ற நம்பிக்கை அந்த மக்களுக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கையினுடைய எழுச்சியைத்தான் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். எங்கு பார்த்தாலும் மனித தலைகள், எங்கு பார்த்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடி, கூட்டணி கட்சிகளுடைய கொடி. அங்கு இருக்கக்கூடிய மக்கள் எழுச்சியோடு திரண்டு தங்களுடைய கையிலே பூரண கும்ப மரியாதையோடு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வாகனத்தின் மீது மலர்களை தூவிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மனித தலைகளாக நிரம்பியிருக்கக்கூடிய இந்த குன்னம் சட்டமன்ற தொகுதி கடைவீதி தற்போது மக்கள் கூட்டத்தால், அதாவது மக்கள் கூட்டம் அலைமோதுவதையும், குறிப்பாக இந்த இந்த பகுதி முழுவதுமாக மக்கள் கூட்டமாக நிரம்பி வருவதையும், கடல் போல காட்சியளிப்பதையும், இந்த குன்னம் கடைவீதி பகுதியில் மக்கள் தலைகளாக குலுங்கிக் கொண்டிருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. வானத்திலிருந்து வருண பகவான் மழையை பொழிவது போல மக்கள் பூமியிலிருந்து அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் edappadi k palanisamy வாகனத்தை பார்த்து மலரிதழ்களால் தூவி அவர்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே எங்களுக்கு விடிவு காலம் பிறக்க வேண்டும், ஏழை விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும், பெண்களை பாதுகாக்க வேண்டும், பெண்களுடைய வளர்ச்சிக்காக இருபத்தைந்து சதவீத மானிய விலையில் ஸ்கூட்டர் வழங்கிய நீங்கள், ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு எதையுமே செய்து கொடுக்கவில்லை என்பதைத்தான் காண முடிகிறது. அதே போன்று மாணவ மாணவிகள் கல்வி பெற அறிவியல் வளர்ச்சி அடைய லேப்டாப் வழங்கப்பட்டது, அதையும் இந்த அரசு நிறுத்தி இருக்கிறது. பெண்களுக்கு தாலி வழங்கிய திட்டத்தையும் தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் அதிமுக அரசு அமைந்ததும் உடனடியாக நிறைவேற்றப்படும் என்ற வாக்குறுதியை அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.